தவக்காலத்தினுடைய முதலாவது ஞாயிறாகி இன்றைக்கு இணை சட்ட நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம்.
தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களினத்தின் விசுவாச அறிக்கை. இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 26, இறை வார்த்தைகள் 4-10 வரை. மோசே மக்களை நோக்கி கூறியது: முதற் பலன் நிறைந்த கூடையை குரு உன் கையிலிருந்து எடுத்து அதை உன் கடவுளாகிய ஆண்டவரது பலிபீடத்தின் முன் வைப்பார். நீ உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அறிக்கையிட்டு கூற வேண்டியது: நிரந்தர குடியேற்ற அரமேயரான என் தந்தை எகிப்து நாட்டுக்கு இறங்கி சென்றார். அங்கு மக்கள் சிலருடன் அந்நியராய் இருந்தார். ஆனால் அங்கேயே பெரிய வலிமை மிகு திரளான மக்களினத்தை கொண்டவர் ஆனார். எகிப்தியர் எங்களை ஒடுக்கினர், துன்புறுத்தினர், கடினமான அடிமை வேலைகளை எங்கள் மீது சுமத்தினர். அப்போது நாங்கள் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பினோம். ஆண்டவர் எங்கள் குரலை கேட்டார். எங்களுடைய துன்பத்தையும் வருத்தத்தையும் அவதியையும் கண்டார். தம் வலிய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் அஞ்சத்தக்க பேராற்றலாலும் அடையாளங்களாலும் அரும் செயல்களாலும் ஆண்டவர் எங்களை எகிப்திலிருந்து புறப்படச் செய்தார். அவர் எங்களை இந்த இடத்திற்கு கூட்டி வந்தார். பாலும் தேனும் வழிந்தோடும் இந்த நாட்டை எங்களுக்கு தந்தார். எனவே ஆண்டவரே, இதோ நீர் எனக்கு கொடுத்த நிலத்தின் முதற் பலனை கொண்டு வந்துள்ளேன் என்று சொல்லி அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் வைத்து அவரை பணிந்து தொழுவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே, என்னோடு இருந்தருளும்.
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 உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்றுரைப்பார்.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே, என்னோடு இருந்தருளும்.
கிறிஸ்துவில் விசுவசிக்கிறவனுக்குரிய விசுவாச அறிக்கை. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 8 முதல் 13 முடிய. சகோதரர் சகோதரிகளே, மறைநூலில் சொல்லியிருப்பது இதுவே: வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது. இதுவே நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என நாங்கள் பறைசாற்றும் நற்செய்தியாகும். ஏனெனில் இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடு இல்லை. அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகின்றார். ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லி என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி
ஆண்டவரே, மாட்சி
லூக்கா நற்செய்தி 4வது பிரிவு, பிரிவு 4 1 முதல் 13 வரை உள்ள வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் 40 நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்களிலே அவர் ஒன்றுமே சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறை மகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலிலே எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையுமே ஒரு நொடி பொழுதிலே அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலிலே எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறை மகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால் கல்லிலே மோதாதபடி அவர்கள் தங்களது கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலிலே எழுதியுள்ளது என்றார். இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
புகழ்.
தவக்காலத்தினுடைய முதலாவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு மூன்றாம் ஆண்டிலிருந்து இறை வார்த்தைகள் நமக்கு தரப்பட்டது. இணை சட்ட நூலிலிருந்தும் ரோமையருக்கு எழுதிய பவுல் அடிகளாருடைய மடலிலிருந்தும் லூக்கா நற்செய்தியாளருடைய நற்செய்தியின்படி சோதனையை குறித்த ஒரு சிந்தனையை இன்றைக்கு நாம் கேட்டறிய விழைந்தோம். ஆண்டவருடைய இறைவாக்கு இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடம். வாழ்விலே நோய்கள், துன்பங்கள், துயரங்கள், வருத்தங்கள் இவையெல்லாம் இருக்கின்ற பொழுது நாம் ஆண்டவரை கூப்பிட்டழைப்போமேயானால், ஆண்டவரை நாம் தேடுவோமேயானால், ஆண்டவரை நோக்கி நாம் குரல் எழுப்புவோமேயானால் அவர் நம்முடைய குரலை கேட்கின்றார், நம்முடைய தேவைகளை அவர் சந்திக்கின்றார், நம்முடைய வாழ்வுக்கான எல்லா நலன்களையும் அவரே தருகின்றார். காரணம், அவர் ஒருவரால் மாத்திரமே கூடும் என்பதுதான் உண்மையும் கூட.
இதை தன்னை சோதிக்க வந்த அந்த தீயவனை பார்த்து ஆண்டவர் மிக தெளிவாக அவன் எவ்வாறு இறைவார்த்தையை சொல்லி சோதித்தறிய பார்த்தானோ அதே இறைவார்த்தைகளையே சொல்லி பதிலுக்கு அவர் பதிலாய் அந்த இறைவார்த்தையை பயன்படுத்தி அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுகின்றார், விடுதலை பெறுகின்றார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். தாவீதரசரும் இன்றைக்கு இதைத்தானே கூறுகின்றார். துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நாம் நம்முடைய சோதனை நேரங்களிலே, நம்முடைய துன்ப துயர நேரங்களிலே நாம் அவரை கூப்பிட்டு அழைக்க விழைவோமேயானால் அவர் நமக்கு செவிசாய்க்கின்றார். அவர் நம்மை அந்த சோதனையினின்று விடுவிக்கின்றார். துன்ப காலத்திலே நம்மை அவர் விடுதலை செய்து நம்மை வாழ்வுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றார் என்கின்ற இந்த நல்ல தெளிவான கருத்தையே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. வாழ்விலே இன்றைக்கு நாம் எல்லாருமே ஒரு வகையிலே சோதிக்கப்படுகின்றோம் என்பதுதான் உண்மை. அந்த சோதனைகளிலே நாம் ஜெயம் கண்டவுடனேயே ஏதோ எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாம் கருத விழைகின்றோம். ஆனால் லூக்கா இங்கு குறிப்பிட்டு கூறுகின்றார், அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது என்று கூறுகின்றார். எனவே நான் சோதனையில் தப்பித்துக் கொண்டோம் என்பதில் நாம் பெருமகிழ்ச்சி காணாமல் தொடர்ந்து விழிப்பாய் இருக்க வேண்டும், தொடர்ந்து எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் சாத்தான் எப்பொழுதுமே காத்திருக்கின்றான். அதைத்தான் பேதுரு தன்னுடைய மடலிலே சொல்லுவார், கர்ச்சிக்கின்ற சிங்கத்தைப் போல யாரை விழுங்கலாம் என்று அவன் தேடித் திரிகின்றான் என்று பேதுரு தன்னுடைய மடலிலே கூறியிருக்கின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே சோதனைகள் என்பது எல்லாருடைய வாழ்விலும் எல்லா காலங்களிலும் வருகின்ற ஒன்று. எனவே விழிப்போடும் எச்சரிக்கையோடும் நாம் இருந்தால் மாத்திரமே வாழ்விலே நாம் வெற்றியை தேடிக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இல்லை என்று சொன்னால் ஏற்ற காலம் வரும்போது மீண்டும் கூட்டி சுத்தப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கின்ற தீயவன் தன்னோடு மற்ற பிற தீயவனையும் கொண்டு வந்து அவன் நிரந்தரமாய் குடியிருக்க விழைவானையானால் நம்முடைய முந்தைய நிலையை விட பிந்தைய நிலை மிகவும் கேடுகட்டதாய் மாறி போய்விடும் என்கின்ற இந்த எச்சரிக்கையோடு ஒவ்வொரு கணப்பொழுதும் ஒவ்வொரு வாழ்வினுடைய சூழலிலும் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் கருத்தாய் இருந்து ஆண்டுடைய வார்த்தையை தியானிப்போம். அதை நாம் அசை போட்டு வாழ்வாக்குவோம். அப்பொழுது வாழ்விலே வெற்றியின் கனியை நாம் சுவைக்க முடியும். இந்த நல்ல சிந்தனையோடு இந்த நாளை இனிதாய் நாம் மாற்றுவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அழைக்கின்றேன். ஆமென்.